மரபுரிமை ஊர்வலம், கண்டிய முகமூடி நடனம். குவேனியின் சாபம் பெற்று உயிருக்கு அஞ்சிய பண்டுவஸ்தேவ மன்னரின் சாபப்பிணியை நீக்குவதற்கு செய்யும் சமய சடங்கு கொஹம்பா கங்காரி என்பதாகும். மலைய தேசத்தில் இருந்து வந்த கலைஞர்கள் கொஹம்ப தேவியன் என்ற வேம்பு கடவுளின் ஆடை ஆபரணங்களை அணிந்து பண்டுவஸ்தேவ மன்னரின் சாபப்பிணி நீக்க வேடந்தரித்து கால்கள் அசைந்தாட பாவ வெளிப்பாடாக புராதன கதைகளை அபிநயிக்கும் கண்டிய முகமூடி நடனம் மக்களை ஈர்க்கும் கலை வடிவமாகும். தலையில் மகுடம் தரித்து மலரும் சூரிய கதிர்களால் முகத்தை அலங்கரித்து மாலையும் தோடும் சடாமுடியும் வளையல்களும் சிலம்பும் இன்ன பிற அரச ஆடைகளும் அணிகலன்களும் அலங்காரமாக மிளிர கண்டிய முகமூடி கலைஞர்கள் நர்த்தனம் புரிவார்கள். புராதன வரலாற்று காலம் தொடக்கம் வீர தீர சாகச அரச கதைகளை தலதா பெரகராவில் வேடந்தரித்து ஊர்வலம் சென்று எடுத்துரைப்பது பரம்பரை பரம்பரையாக தொடர்கின்றது. இகலவெல அமுனுகம சந்ததியினர் இதில் ஈடுபடுவர்.
අමුණුගම වේරපිටිය පරම්පරාව නියෝජනය කරමින් දළදා පෙරහැර මංගල්‍ය සඳහා ගරු දියවඩන නිලමේතුමන් ඉදිරිපිට වම් පසුව කණ්ඩායම නියෝජනය කරමින් පෙරහැර මංගල්‍ය සඳහා සහභාගී වෙනවා.
அமுனுகம வேரப்பட்டிய பரம்பரையை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த பெரேராவுக்காக சங்கக்குரிய தியவதனை நிலைமைவுக்கு முன்னால் இடது முகமூடி அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பெரேராவில் பங்கேற்கிறோம்.
වසර හැටක පමණ ඉතිහාසයක් තුළ අපේ ශිල්පීන්ගේ එකම අභිප්‍රාය තමයි දළදා හාමුදුරුවන් වෙනුවෙන් පවත්වන මේ පෙරහැර මංගල්‍ය සඳහා සහභාගී වීම.
அறுபது ஆண்டுகால வரலாற்றில் தலதா மாளிகை தேரர்களுக்காக நடத்தப்படும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதே கலைஞர்களின் ஒரே நோக்கமாக இருக்கிறது.
இரு வரிசைகளாக நர்த்தனமிடும் கலைஞர்கள் ஒருபோதும் புனித பேழைக்கோ தியவடன நிலைமையிற்கோ புறங்காட்டி ஆடுவதில்லை. அடவு அசைதல், சுழன்றாடுதல், கர்ணமடித்தல் போன்ற வடிவங்களை செய்வதில்லை.
මතු අනාගතයේදී අපේ පරම්පරාව අඛණ්ඩව මෙම කාර්යයේ නියැලෙන බව ඉතාමත්ම
எதிர்காலத்திலும் எங்கள் தலைமுறை இந்த பணியில் தொடர்ந்து ஈடுபடும் என்பதை மிகுந்த பொறுப்புடன் அறிவிக்கின்றேன்.
புனித பேழையை தாங்கும் யானைக்கு முன்னால் புத்தரின் பெருமைகளையும் தியவடன நிலைமையின் முன்னால் அரச பெருமைகளையும் பாடிக்கொண்டு சாந்தமான வேடந்தரித்த முகமூடி கலைஞர்கள் புத்த பெருமான், அரசர், பெரஹராவை தரிசிப்பவர்கள் ஆகியோரின் ஊர்கள் நீங்க வேண்டுமென பிரார்த்திப்பார்கள். இந்த விசேட கலாசார பாரம்பரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது காலாகாலம் தேசத்தின் மாபெரும் கலங்கரை விளக்கமாக திகழும் இலங்கை வங்கி.